Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா SBOவில் அந்த மூன்றாவது டெமோ டாஸ்க் வந்து இன்றைக்கி வந்து விட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆல்ரெடி வந்து நம்ம ரெண்டு டெமோ டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து மூணாவது டெமோ டாஸ்க் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நமக்கு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எல்லோரும் டெலிகிராம் நோட்டீஸ் போர்டில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அங்கே வந்திருக்கக்கூடிய ஆடியோ எல்லாமே வந்து நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே வந்து கேட்கணும். அது வந்து கம்பெனியோட ரூல்ஸும் அதுதான். நம்ம வந்து நோட்டீஸ் போர்டில் வரக்கூடிய எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் நம்ம கேட்டால் தான் நம்ம வந்து இந்த இதில் வந்து ஒர்க்கை வந்து நம்ம வந்து கண்டினியூவாக பண்ண முடியும். அதனால் அதில் வந்து எல்லோரும் யாரெல்லாம் வந்து இன்னமும் இந்த என்னோடய வீடியோ பார்த்துட்டு நோட்டீஸ் போர்டை வந்து ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே வந்து நோட்டீஸ் போர்டை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூன்றாவது டாஸ்க் SBOவில் மூன்றாவது டாஸ்க் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு உங்களோட ஐடி வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் டுடே டாஸ்க் அப்படிங்கிறதுல நீங்கள் போனீங்கன்னாக்கா தெரியும். டுடே டாஸ்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து இங்கேயே வந்து நமக்கு வந்து சங்கர் சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் வந்து இந்த வீடியோவிலே வந்து சொல்லியிருக்காங்க. என்னோடய வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கூட வந்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் மெசேஜ் போட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் டவுட்டை கிளியர் பண்ணிவிடுவேன். இப்போ இந்த மூன்றாவது டாஸ்க் வந்து எப்படி என்னங்கிறத அப்படி நான் வந்து கிளியராக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டெப் பார்த்தீங்கன்னாக்கா open Google Play Store app. Google Play Store வந்து நம்ம வந்து ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் சர்ச் ஏர்ன்கரோ ஆப், அதில் வந்து ஏர்ன்கரோ அப்படிங்கிறத ஆப் ஒன்று இருக்கும். அதை சர்ச் பண்ணிக்கணும். சர்ச் பண்ணிவிட்டு அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிடணும். சரிங்களா? இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சைன்இன் பண்ணணும். சைன்இன் பண்ணதுக்கப்புறம் வந்து after complete sign in up process click profile menu and select refer and earn option ஒன்று ஒரு URL இருக்கும். அந்த URL வந்து நம்ம கிளிக் பண்ணிவிட்டு அதை வந்து கொண்டு வந்து இந்த ஃபார்மில் கீழே கொடுத்துருக்கு. இந்த ஃபார்மில் வந்து நம்ம சப்மிட் பண்ணணும். இதுதான் வந்து இந்த மூன்றாவது டெமோ டாஸ்க்கை வந்து நம்ம வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ப்ளே ஸ்டோரை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், ஏர்ன்கரோ அப்படிங்கிறது ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஏர்ன்கரோ பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் வரும். இதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கணும். மொபைலில் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க உங்களோட மொபைலில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த ஆப் வந்து நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆகிடுச்சு. அந்த ஆப்பை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே பாருங்கள், இந்த ஆப் இருக்குது. இந்த ஆப்பை வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து நோட்டிஃபிகேஷன் கேட்கும். அதை வந்து அளவு கொடுத்துருங்க. அளவு கொடுத்ததுக்கப்புறம் லாகின் ஆர் சைன் அப் அப்படின்னு ஆப்ஷன் கேட்குது பாருங்கள். இதை வந்து லாகின் ஆர் சைன் அப் கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க இதில் வந்து மொபைல் நம்பர் வந்து எந்த நம்பர் போட்டு நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி இருக்கிற நம்பர் வருது. அப்படி இல்லைனாலும் நீங்கள் எந்த நம்பர் கொடுக்கணுமோ அந்த நம்பர் வந்து நீங்கள் மொபைல் நம்பர் வந்து கொடுத்துக்கலாம். இதில் வந்து உங்களோட மொபைல் நம்பரை வந்து டைப் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொபைல் நம்பர் வந்து டைப் பண்ணியாச்சு. டைப் பண்ணதுக்கப்புறம் கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி இங்கே என்டர் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஓடிபி ரிசீவ் ஆகிடுச்சு. அதை வந்து நான் என்டர் பண்ணிவிட்டு நான் கண்டினியூ கொடுத்துட்றேன். கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் வந்து இமெயில் ஐடி கேட்கும். உங்களோட இமெயில் ஐடி இதில் வந்து டைப் பண்ணிக்கணும். இமெயில் ஐடி கொடுத்ததுக்கப்புறம் கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் பாஸ்வேர்டு கேட்கும். இதில் வந்து உங்களுக்கு விருப்பமான பாஸ்வேர்டு வந்து இதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. இமெயில் ஐடி கொடுத்தாச்சு. இமெயில் ஐடி கொடுத்ததுக்கப்புறம் வந்து என்டர் ஃபுல் நேம் கேட்கும். உங்களோட ஃபுல் நேம் வந்து நீங்கள் இதில் வந்து டைப் பண்ணிக்கணும். கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஆப்குள்ளே வந்து உள்ளே வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். ஒரு சில பேருக்கு வந்து இந்த மாதிரி கூட ஆப்ஷன் கேட்கும். அதனால் வந்து நீங்கள் எதுவும் இது பண்ணிக்க தேவையில்லை. என்னென்ன அதர்ஸ் வந்து ஏதோ ஒன்று ஆப்ஷன் வந்து நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் எக்ஸிட் ஆகிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நியூவாக வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணுறதுனால இது மாதிரி வந்து நிறைய பேஜஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படின்னு சும்மா வந்து ஸ்க்ரீன்லேயே நீங்கள் டச் பண்ணாலே போதும், எல்லாமே வந்து அதுக்கப்புறம் வந்து அவுட் ஆயிரும். அந்த இது ஆனதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ப்ரொஃபைல் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த ப்ரொஃபைல் இந்த சிம்பிள் வந்து இதில் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் ரெஃபர் அண்டு ஏர்ன் அப்படின்னு இருக்கும். இங்கே ரெஃபர் அண்ட் ஏர்ன் அப்படின்னு அந்த ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா your referral link, அதாவது நம்மளோட ரெஃபரல் லிங்க் வந்து இங்கே வந்து உங்களோட ரெஃபரல் லிங்க் இதில் வந்து காட்டுது. டேப் டு காப்பி அப்படின்னு இருக்குது பாருங்கள் கீழே. அந்த டேப் டு காப்பி அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டீங்கன்னா காப்பி டு கிளிப்போர்டு அந்த இது மாதிரி உங்களுக்கு வந்து காப்பி ஆயிரும். சரிங்களா? காப்பி பண்ணதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சேம் as it is நம்ம சைட்டுக்குள்ளே உள்ளே போயிடணும். உள்ளே போனதுக்கப்புறம் வந்து லாகின் பண்ணாகலே இருக்குது. அப்படி சப்போஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது எரர் வந்துருச்சுன்னா திரும்ப கூட லாகின் பண்ணிக்கலாம். இதில் டைட்டிலில் பார்த்தீங்கன்னாக்கா ப்ளே ஸ்டோர், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டைட்டிலில் வந்து ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன் இதை வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணிவிட்டு சூஸ் டைப்புன்னு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா வெப்சைட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் URL கேட்குது பாருங்கள். இந்த இடத்துல லாங் ப்ரெஸ் அப்படியே கண்டினியூவாக ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னாக்கா வந்து நம்ம வந்து URL copy பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த காப்பி அது வந்து காப்பி ஆயிரும். அந்த லிங்க் வந்து காப்பி ஆயிரும். இதில் பேஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னாலுமே வந்து பேஸ்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் இதை சப்மிட் கொடுங்க. சப்மிட் சக்ஸஸ் ஆயிரும். சப்போஸ் உங்களுக்கு இந்த CSRF token mismatch அப்படின்னு வருது அப்படின்னாக்க வந்து ரொம்ப நேரம் வந்து நம்ம வந்து லாகின் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா அந்த மாதிரி வந்து எரர் வரும். உடனே நம்ம என்ன பண்ணுறீங்க, லாக் அவுட் பண்ணிடுங்க. லாக் அவுட் பண்ணிவிட்டு திரும்ப வந்து அதே உங்களோட ஐடியை வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு சேம் அதே டுடே டாஸ்கில் போங்க. டுடே டாஸ்கில் போய்ட்டு அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து காப்பி பண்ணது வந்து அப்படியே வந்து அந்த ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணணும். டைட்டில் வந்து ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன் கொடுத்துடணும். ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன் சூஸ் டைப்பில் வந்து வெப்சைட்டுன்னு கொடுத்துக்காங்க. மற்ற எதுவுமே கொடுக்க வேண்டாம். இதில் வந்து ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம்னு கேட்கும். வெப்சைட் 4 ஆப்ஷன் இருக்கும். நம்ம வந்து மற்ற 3 ஆப்ஷன்லையும் வந்து எதுவுமே பண்ண கிடையாது. வெப்சைட்டில் தான் நம்ம வந்து பண்ணுறோம். அதனால் வந்து வெப்சைட்னு கொடுத்துக்கோங்க. URL வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த URL copy பண்ணது வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. கீழே உங்களுக்கு சப்போஸ் இதில் வந்து கீழே வருதுனாக்கா ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு URL copy பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த கீழே வர்றது வந்து வரும். இப்போ பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கீழே வந்து பாருங்கள், இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு டாஸ்க்கு, ரெண்டாவது டாஸ்க்கெல்லாம் பண்ண பார்த்தீங்களா, அந்த இதோட லிங்க்கு கூட வந்து உங்களுக்கு சில பேருக்கு வந்து மொபைலில் வந்து கீழே வந்து காட்டும். அதனால் வந்து அதை வந்து கிளிக் பண்ணிடக்கூடாது. இங்கே வந்து கண்டினியூவாக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா வந்து நம்ம ஏர்ன் கரோ அந்த அப்ளிகேஷனில் வந்து நம்ம வந்து சைன்அப் பண்ணிவிட்டு நம்ம URL copy பண்ண பார்த்தீங்களா, அது வந்து அப்படியே வந்து இங்கே வந்து பேஸ்ட் ஆயிரும். பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். Your task has been successfully submitted and payment ₹5 also added to working wallet அப்படின்னு வந்துருச்சு. நீங்கள் இதில் வந்து போயிட்டு செக் பண்ணிக்கலாம். நேம் பக்கத்தில் கிளிக் பண்ணினீங்கன்னாக்கா டேஷ்போர்டு வரும். டேஷ்போர்டை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். பே அவுட் ஹிஸ்ட்ரி பாருங்கள். அதில் போயிட்டு கிளிக் பண்ணினீங்கன்னாக்கா 5 ருபீஸ் உங்களுக்கு ஆட் ஆகிருக்கும். 20/9/2024 டாஸ்க் கமிஷன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அமௌண்ட்டு ஆட் ஆகிருக்கும். இதுதான் வந்து தேர்டு டாஸ்க் வந்து பண்ணக்கூடிய ப்ரொசீஜருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. யாருக்கும் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக எனக்கு வந்து கொஸ்டின் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you friends.